ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஸ்வீப்பர் கெட்டப்பில் நைட்டி பெண்கள். சாக்கு பையில் என்ன இருந்தது? நேரத்துக்கு வந்த குட்டி யானை. பட்டப்பகலில் நடந்த பகீர் சம்பவம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது புளியம்பட்டி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். சொந்தமாக பல்வேறு தொழில்களை அதே பகுதியில் செய்து வரும் இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதியில் ஒரு வணிக வளாகத்தை கட்ட வேண்டும் என முடிவு செய்துள்ளார். அதன்படி அங்கு வணிக வளாகத்திற்கான ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கப்பட்டு வேலைகள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த வணிக வளாகத்தின் கட்டுமான பணிகள் 50% முடிவு பெற்ற நிலையில் சில காரணங்களால் கட்டுமான பணிகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சில தினங்கள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மறுபடியும் வேலை தொடங்கிய போது கட்டிடத்தின் வெளியே இருந்த கட்டுமான பொருட்கள் மாயமாகி இருந்தன. இதனால் கட்டிட உரிமையாளர் கார்த்திக் அதிர்ச்சியில் உறைந்துள்ளார். அதன் பின்னர் அந்த பகுதியில் கார்த்திக் வைத்துள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை பார்த்துள்ளனர். அப்போது கடந்த 28ஆம் தேதி மதிய நேரத்தில் 3 பெண்கள் கையில் வெள்ளை சாக்கு பையோடு உள்ளே வந்துள்ளனர். இதில் 2 பெண்கள் நைட்டியுடனும் ஒருவர் பாவாடை சட்டையோடும் இருந்துள்ளார். இந்த மூவரும் குப்பை சேகரிப்பவர்கள் போன்று சாக்கு பைகளோடு உள்ளே வந்துள்ளனர். அப்போது கட்டிட பணிகளுக்கான கட்டுமான பொருட்களை பாதுகாப்பாக வைக்க ஒரு குடிசை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதிக்கு சென்ற பெண்கள் சுற்றிலும் பார்த்து நோட்டமிட்டுள்ளனர். யாரும் அவர்களை கவனிக்கவில்லை என தெரிந்த பிறகு அந்த குடிசைக்கு அருகிலேயே கிடந்த கம்பி உள்ளிட்ட பொருட்களை எடுத்து அவர்களின் சாக்கு பைகளில் வைத்துள்ளனர். அதன் பிறகு அங்கிருந்து யாருக்கும் சந்தேகம் வராத வண்ணம் மூவரும் கூலாக நடந்து சென்றுள்ளனர். இவ்வாறு திட்டமிட்டு திருடிய 3 பெண்களும் அந்த பகுதியில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை மறந்துவிட்டனர். இந்த நிலையில் சம்பவம் நடந்த மறுதினம் கட்டிடப் பணிகள் தொடங்கியுள்ளது. அப்போது அங்கு வந்த கம்பி வேலை செய்யும் கான்ட்ராக்டர்கள் ஏற்கனவே வேலைக்காக வெட்டி வைத்திருந்த கம்பிகள் மாயமாகி இருப்பதை பார்த்து அதிர்ச்சியாகியுள்ளனர். இதனால் இது குறித்து உரிமையாளரிடம் தெரிவித்துள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியான கார்த்திக் பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை பரிசோதித்து பார்த்துள்ளார். அப்போது மதியம் 12 மணிக்கு மேல் அங்கு வந்த 3 பெண்கள் தாங்கள் கொண்டு வந்த சாக்கு பைகளில் அங்கிருந்த கம்பி உள்ளிட்ட பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்வது பதிவாகி இருப்பதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்துள்ளார். அதன் பின்னர் இது குறித்து அக்கம் பக்கத்தினரிடம் சென்று விசாரித்துள்ளார். அப்போது பேசிய சிலர் சம்பவத்தன்று 3 பெண்கள் வந்ததாகவும் அவர்கள் சாக்கு பைகளில் எடுத்து வந்த பொருட்களை டாடா ஏசில் ஏற்றிக்கொண்டு சென்றதாகவும் கூறியிருக்கிறார். இதனால் மேலும் அதிர்ச்சியில் உறைந்த கார்த்திக் இதுகுறித்து போலீசில் புகார் கொடுக்க நினைத்துள்ளார். அதன்படி சிசிடிவி ஆதாரங்களோடு கீரனூர் காவல் நிலையத்திற்கு நேரில் சென்ற கார்த்திக் இதுகுறித்து புகார் கொடுத்துள்ளார். புகாரின் பேரில் இது தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை பார்த்துள்ளனர். அப்போது அதில் 3 பெண்கள் துணிச்சலாக உள்ளே வந்து கம்பி உள்ளிட்ட கட்டுமான பொருட்களை எடுத்து சென்று செல்வதை பார்த்து அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதல்கட்ட விசாரணையில் இந்த 3 பெண்களும் குப்பை சேகரிப்பவர்கள் போல சென்று அங்கு பொருட்களை எடுத்துக்கொண்டு டாடா ஏஸ் வாகனத்தில் சென்றது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பட்டப்பகலில் நைட்டியுடன் சென்று கட்டிட வேலை நடக்கும் பகுதியில் உள்ள கம்பிகளை 3 பெண்கள் திருடி செல்லும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் பழனி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.